ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புரோட்டீன் அண்ட் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்க பச்சை பயிறு தோசை. ஆமாங்க, pesarattu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. செய்யறது ரொம்ப சுலபம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. நான் உடச்ச பயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் முழு பயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. தண்ணி வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், அதனால நிறைய தண்ணி சேர்த்துட வேண்டாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனாக இது மாதிரி அரைச்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு 6 தோசை வந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் அளவு அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டிங்கன்னா இப்போ மாவு ரெடியாக இருக்குது. புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உடனே தோசை ஊற்றிடலாம். தவா சூடு பண்ணிவிட்டு ஒரு தோசை மெலிசாக ஊற்றிக்கோங்க. நல்லா மெலிசாக ஊற்ற வருங்க. மாவு வெண்ணெய் மாதிரி இருக்கும். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஊற்றிட்டு இதுக்கு மேலேயே பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம் தூவிக்கோங்க. பச்சை மிளகா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துட்டு தோசை கரண்டிலேயே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நம்ம திருப்பி போட வேண்டாம். நல்லா மெலிசா ஊற்றிருக்கிறதுனால இப்படியே வெந்துடும். நல்லா crispy யாக மொறு மொறுவாக வருங்க. செய்யறது ரொம்ப சுலபம். நான் இதுக்கு வந்து இன்னைக்கு வேர்க்கடலை தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் கார சட்னி கூட ரெடி பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். எந்த சட்னியும் நான் 2 சட்னியுமே உங்களுக்கு நான் என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப சுலபம். அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டோம். தோசை மொறு மொறுவாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் சமையல் செஞ்சாலும் மேக்ஸிமம் லவ்வோடு செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.